தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் சென்னையில் 2 தினங்களுக்கு முன்பாக இரவு நேரத்தில் அந்த பேருந்து நிலையத்தில் சோதனைங்கிற பேரில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு சென்னை மண்டல இயக்குனர் அரவிந்தன் தலைமையில் ஒரு பிரிவு உள்ளே போனாங்க. உள்ளே போனோனையும் அந்த பேருந்து நிலையத்தில் என்ன சோதனை நடத்தினாங்க, அங்கே என்ன நடந்துச்சு, யாரை பிடிச்சாங்க, எதுக்கு பிடிச்சாங்க, ஏன் பிடிச்சாங்க, எதற்காக பிடிச்சாங்க, எங்கே வச்சு பிடிச்சாங்க, திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, இன்றைய சமர்க்களத்தின் காணொளியில். 2 நாட்களுக்கு முன்பதாக சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் ஒரு சோதனை யார் பண்றாங்க அப்படின்னா, மத்திய போதைப் பொருள் தடுப்பு, அதுக்கு தென்மண்டலத்தினுடைய இயக்குநராக இருக்கக்கூடிய அரவிந்தன் தலைமையில சோதனை நடக்கு. ஏன் சோதனை நடக்கணும்? சென்னையில எத்தனையோ ரயில் நிலையங்கள் இருக்கு, பேருந்து நிலையங்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது எதற்காக கிளாம்பாக்கத்துக்கு மட்டும் அவங்க வரணும்? கண்டிப்பாக யாராவது தகவல் கொடுத்திருக்கணும். அது இல்லாம குறிப்பிட்டு சரியா வந்து அங்க சோதனை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு தொடர் நடவடிக்கையாகவும் இல்லை, அவங்களுடைய இயல்பான ஒரு நடவடிக்கை மாதிரியும் தெரியல. எங்க இருந்தோ தகவல் வந்திருக்குது. அந்த தகவல் அடிப்படையில மிக சரியா ஒருத்தரை போய் பிடிக்கிறாங்க. அவருடைய பெயர் பைசுல் ரகுமான். என்ன பண்ணாங்க அந்த பைசுல் ரகுமான், எதற்காக நேரா அவரை போய் சோதனை பண்ணாங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி தான், ஏதோ ஒரு தகவல் அடிப்படையில, இல்லைனாக்க வேற ஏதாவது ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில அவங்களுக்கு அந்த செயல்பாடுகளுக்கான அந்த நிர்வாகத்தில இருந்து வந்திருக்கக்கூடிய தகவலாக கூட இருக்கலாம். அப்படி அந்த பைசுல் ரகுமானை போய் அவங்க சோதனை பண்ணும் போது அவர்கிட்ட 1 கிலோ இல்லை, 2 கிலோ இல்லைங்க, 5.97 கிலோகிராம் உள்ள பெட்டமெத்தமைன் அப்படிங்கிற ஒரு போதைப் பொருள் சிக்குது. அதை கைப்பற்றாங்க. கைப்பற்றதுக்கு அப்புறம் அவர்கிட்ட தொடர் விசாரணை நடத்துறாங்க. நீங்க எங்க கிளம்பிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னப்ப அவர் ராமநாதபுரத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த போதைப் பொருள் எங்க இருந்து வருது அப்படின்னு கேட்டப்ப அவர் சில தகவல்களை சொல்றார். பிடிபட்ட உடனேயுமே முதல்ல எப்பயும் போலதான் காவல்துறை நடவடிக்கை எப்படி இருக்கும்னா, முதல்ல வந்து மொபைலை முதல்ல வாங்கிடுவாங்க, அலைபேசியை முதல்ல பிடிங்கிடுவாங்க. அவர் யாரையும் தொடர்பு கொள்ள முடியாத அளவுக்கு அவரை சூழ்ந்துருவாங்க. சூழ்ந்ததற்கு பிறகு அவர் என்ன வச்சிருக்கிறாங்கிறத ஒண்ணு ஒன்னா சோதனை செய்யும் போது ஒரு சின்ன பாக்கெட் தாங்க, ரொம்ப பெருசாலாம் இல்லை. ஆனால் அதனுடைய மதிப்பு என்பது 70 கோடி. 70 கோடியை ஒரு சின்ன ஒரு பாக்கெட் சைஸ்ல வச்சுட்டு கொண்டு போறது ரொம்ப ரொம்ப எளிதுங்க, ரொம்ப எளிதாக கொண்டு போயிடலாம். அப்படி அந்த சின்னோண்டு ஒரு பாக்கெட்ல இருக்கிறது பெட்டமெத்தமைன், அது வந்து 5.97 கிலோ அப்படின்னா அதனுடைய மதிப்பீடு மட்டுமே 70 கோடின்னு சொன்னோனையும் அதிர்ந்துருச்சு தென்மண்டல அந்த அரவிந்தன் தலைமையில போன அந்த படை. தொடர்ந்து விசாரிக்கிறாங்க பைசுல் ரகுமான்ட்ட. அப்பதான் சில திடுக்கிடும் தகவல்கள், முக்கியமா அவர் சொன்ன விஷயத்திலிருந்து பார்க்கிறப்ப பல அரசியல் நிர்வாகிகள் இதுக்குள்ள இருக்கிற மாதிரி தெரிய வந்த உடனேயும் தன்னுடைய சோதனையும் அதை தொடர்ந்த விசாரணையையும் துரிதப்படுத்தியது இயக்குனர் அரவிந்தன் தலைமையில போன மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு. அப்ப அவரை விசாரிக்கும் போது பைசுல் ரகுமான் சொல்றாரு, செங்குன்றத்துல எங்களுக்கு ஒரு குடவுன் இருக்குது, அந்த குடவுன் மன்சூர் அப்படிங்கிறவருக்கு சொந்தமான குடவுன். அந்த குடவுன்ல இருந்து தான் நாங்க வந்து இந்த போதைப் பொருளை வச்சு எடுத்துட்டு போய் கடத்துறது வழக்கம். அப்ப மேற்கொண்டு அவங்க செங்குன்றம் அந்த குடவுனுக்கு போய் அங்க இருக்கிற மன்சூரையும் கைப்பற்றுறாங்க. அங்க போய் பாத்தீங்கன்னா அங்க ஒரு அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவு அங்கேயும் பெட்டமெத்தமைன் அங்கேயும் இருக்குது. அங்க உள்ளதையும் ஏற்கனவே எடுக்கப்பட்ட 5.9 கிலோகிராமையும் சேர்த்து பார்க்கும்போது 6.92 கிலோகிராம் எடையுள்ள பெட்டமெத்தமைன் சிக்குது. அப்ப ஒட்டு மொத்தமா பைசுல் ரகுமான் அண்ட் மன்சூர் ரெண்டு பேரையும் வச்சு விசாரிக்கும் போது தெரிய வருது, சையது இப்ராஹிம் அப்படிங்கிறவருடைய தலைமையில தான் இது நடந்திருக்குதுன்னு. யார் இந்த சையது இப்ராஹிம் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது இன்னைக்கு அரசை ஆண்டு கொண்டிருக்கிறது இல்லையா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தின் சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவினுடைய துணைத் தலைவர் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. அதை தொடர்ந்து சையது இப்ராஹிம் கைது செய்யப்படுறார். இந்த 3 பேரும் சேர்ந்து இதற்கு பின்னால் இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு இனிமேல் வரக்கூடிய அந்த வழக்கு விசாரணையில தான் தெரியும். இதுவரைக்கும் அந்த தகவலின்படி சையது இப்ராஹிம் சர்வதேச போதைப் பொருள் கடத்தல்காரர்களோடு தொடர்பில் உள்ளார் அப்படின்னு பிரச்சனைகள் வந்திருக்கு. இப்ப இது அமலாக்கத்துறையும் இதை கையில் எடுத்துருச்சு இந்த விஷயத்தை. இப்ப இந்த 3 பேரை தாண்டி யாரெல்லாம் அரசியல் பிரமுகர்கள் இருப்பார்கள்னா இப்ப வரைக்கும் அந்த தகவல் இருக்கிறாங்க அப்படின்னு இன்னும் அவர்களுடைய பெயர்களோ அவர்களுடைய விவரங்களோ இதுவரைக்கும் அறிவிக்கப்படலை. அப்ப அந்த சையது இப்ராஹிமை கூப்பிட்டு விசாரணை நடத்தும் போது என்ன தெரியுது அப்படின்னா, இந்த பெட்டமெத்தமைன் இன்னைக்கு இல்ல, பல ஆண்டுகளாக இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும்னா சையது இப்ராஹிம் ராமநாதபுரத்துல இவருடைய தொடக்க நிலையே கஞ்சா விற்பதுதான் இவருடைய தொடக்க நிலையாக இருந்திருக்கிறது. இதற்கு முன்னால் அவர் வந்து தேசிய திராவிட முற்போக்கு திராவிடர் கழகம், அதாவது விஜயகாந்தோட கட்சியில ஒரு முக்கிய பொறுப்புல மாவட்ட பொறுப்புல இருந்திருக்கிறாரு. அதற்கு பிறகு அவர் 2006க்கு பிறகு திமுகவினுடைய அந்த சிறுபான்மை நல பிரிவுக்கு வந்ததாக சொல்லப்படுது. இங்க எங்க இருந்து எங்க கடத்தி இருக்கிறாங்க அப்படின்னா, மணிப்பூர்ல இருந்து இலங்கைக்கு கடத்துவதுதான் இவங்களுடைய இந்த போதைப் பொருள் கடத்தலுடைய திட்டம். மணிப்பூர்ல இருந்து காரு, ட்ரெயின் இந்த மாதிரி கொண்டு வந்து சென்னை வரைக்கும் கொண்டு வந்துட்டு சென்னையில இருந்து பேருந்து மூலியமா தான் அவங்க கடத்துறது வழக்கம். பேருந்து மூலியமா ராமநாதபுரம் கொண்டு வந்துட்டாங்கன்னா அந்த ராமநாதபுரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த கடற்பரப்புல இருந்து இலங்கைக்கு படகுல கொண்டு போறதா சொல்றாங்க. இதுதான் இவர்களுடைய தொடர்ச்சியான வேலைன்னு சொல்லி இதுவரைக்கும் அந்த விசாரணையில தெரியுது. நீங்க பாருங்க, மீன் பிடிக்க போகக்கூடிய நம்முடைய உறவுகளை கச்சத்தீவுக்கு அருகில போனாங்க, இல்ல இலங்கைக்கு பக்கத்துல போயிட்டாங்க அப்படின்னு கைது பண்றதும் சுட்டு கொல்றதும் அதை மீறி அவருடைய படகுகளை வந்து பறிமுதல் செய்து வைத்துக் கொள்வதும் தொடர்ச்சியான ஒன்று. அது இந்திய கடற்படையாக இருக்கட்டும், இல்லை என்றால் இலங்கையினுடைய கடற்படையாக இருக்கட்டும், இது தொடர்ச்சியாக நடக்கிற ஒன்று. ஆனால் இந்த போதைப் பொருள் மட்டும் எப்படி இந்த ராமநாதபுரத்திலிருந்து ராமேஸ்வரம் கடற்பகுதியிலிருந்து எப்படி இலங்கைக்கு போகுதுன்னா, அப்ப அங்க இருக்கிற அரசியல் தலைவர்களும் இங்க இருக்கக்கூடிய அரசியல் நிர்வாகம் எல்லாம் சேர்ந்து செய்யாமல் இது போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா உழைக்கிறவன் உழைச்சு சம்பாதிப்பதற்காக மீன் பிடிக்க போனவனை பிடிக்கக்கூடிய இந்த இரண்டு நாட்டினுடைய கடற்படை தளபதிகள், கடற்படை வீரர்கள். ஆனால் இந்த மாதிரியான போதைப் பொருளை என்னைக்குமே வந்து கடற்பரப்புல பிடிச்சதா தெரியல. ஆனால் இதை தொடர்ச்சியாக சையது இப்ராஹிம் செய்து வருகிறார் என்பதுதான் இந்த விசாரணையில தெரிய வருது. இந்த திமுக அரசு வந்ததிலிருந்து பல தளங்கள்ல பல சமூக ஆர்வலர்கள், பல ஊடகவியலாளர்கள் சிறப்பா பதிவுறாங்க, தரமா பதிவுறாங்க, உண்மையை பதிவுறாங்க. வந்த திமுக அரசு வந்த நாள்ல இருந்து போதைப் பொருள் கலாச்சாரம் மிகப்பெரிய அளவுல புழக்கத்துல இருக்குது. சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் இன்னைக்கு போதைக்கு அடிமையாயிட்டாங்க. ரொம்ப சர்வ சாதாரணமாக வந்து கஞ்சாவும் சரி, பெட்டமெத்தமைனும் சரி, இன்னும் இதர போதைப் பொருட்கள் ரொம்ப சர்வசாதாரணமா கிடைக்குதுன்னு பலவாறும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை நிரூபிக்கிற வகையில தான் ஜாஃபர் சாதிக் அவரும் இந்த திமுக அரசை சார்ந்தவர். அதாவது முக்கியமா வந்து சென்னையினுடைய மேற்கு மாவட்டத்தினுடைய அயலக அணியினுடைய பொறுப்பாளராக இருந்தவர் என்பதெல்லாம் நமக்கு ஏற்கனவே வந்த செய்திகளிலிருந்து வந்தது. அவர் சும்மா இல்லைங்க, இதாவது வந்து 6.92 கிலோ, ஒரு 7 கிலோன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவர் கடத்தினது எவ்வளவு தெரியுமா? அதனாலதான் அவர் வந்து சர்வதேச போதைப் பொருள் கடத்தல், யாரு? ஜாஃபர் சாதிக். அவர் கடத்தினது 3500 கிலோ, மொத்தம் 2000 கோடி மதிப்புள்ள பொருளை கடத்தினார்னு சொல்லி. இப்ப சமீபத்துல கூட அவங்க மனைவியும் அவங்க தம்பியும் வந்து முன்ஜாமீன் கேட்டிருக்கிறாங்க. அதை வந்து நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணியிருக்கு. ஜாஃபர் சாதிக்கினுடைய மனைவி அமீனா பானுவும் அவருடைய தம்பி முகமது சலீம் ரெண்டு பேருமே முன்ஜாமீன் போடுறாங்க. எங்களுக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தம் இல்லை. எப்படி இருக்கு பாருங்க, சம்பந்தம் இல்லை அப்படின்னு. ஆனால் நீதிமன்றம் அதை நிராகரிச்சிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் இன்றைக்கு வந்து திமுக அரசு இந்த அரசாங்கத்தை, இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறதுங்கிறது தான் பதிவு. இன்னும் இவர்கள் மேற்கொண்டும் இந்த நாட்டை ஆளுகிற வாய்ப்பை பெறுவார்களானால் எவ்வளவு பெரிய ஒரு கேடுகட்ட சமூகமாக, சமுதாயமாக தமிழ்நாடு அமையப் போகிறது என்பதை நீங்க உணர்ந்துக்கணும். குறிப்பா இளைஞர்களை, இளைஞர்கள் கூட சொல்ல முடியாது, பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை குறிவைத்து இந்த செயல் செய்யப்படுது. என்னைக்காவது பாருங்க, திமுக அரசு இப்ப கைது பண்ணியிருக்கா? திமுகவினுடைய நிர்வாகிகளா இருக்கக்கூடியவர்களே வரிசையாக போதைப் பொருள் கடத்தல்ல எல்லாரும் கைது செய்யப்படுறாங்க என்றைக்கு. ஆனா இது எல்லாமே வந்து மாநில அரசை சார்ந்த போதை தடுப்பு பிரிவு கிடையாது, மத்திய போதை தடுப்பு பிரிவு தான் இவங்களை எல்லாம் கைது செய்தே தவிர, ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு, சட்டம் ஒழுங்கை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய அரசு என்றைக்குமே இதை செஞ்சதில்லை. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் உட்பட அவர்களாக செய்யல. 68 பேர் செத்தான் வெளியே வந்துச்சு, அவ்வளவுதான். ஆனால் திமுக அரசு இதை செய்யல. என்றைக்கா செஞ்சிருக்காங்கன்னா செய்வாங்க. யாரை செய்வாங்கன்னா, சவுக்கு சங்கர் கஞ்சா வச்சிருந்தாரு. ஏன்னா இது அவங்களுக்கு சாதகமான வேலை. ஒருத்தரை சிறைப்படுத்தணும்னா யாருக்கிட்டயாவது கொண்டு இவங்களே கொண்டு வச்சுட்டு அதை எடுக்கிறது. ஏன் சவுக்கு சங்கரை தாண்டி இங்க யாருமே வந்து அப்ப பண்ணலைன்னு அர்த்தமா? யாருமே கஞ்சா கடத்தலைன்னு அர்த்தமா? சவுக்கு சங்கர் தான் அப்ப நாடு முழுக்க வந்து தமிழ்நாடு முழுக்க கஞ்சா கடத்துறாரா? என்றைக்காவது திமுக காவல்துறை இது போன்ற கைதை செஞ்சிருக்குதான்னா கண்டிப்பா இருக்காது. அப்படி இருந்தாலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில கஞ்சா பொருட்களை, ஆனால் நான் சொல்லுவது சர்வதேச அளவுல கடத்தப்படக்கூடிய போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக்கு தான் சர்வதேச அளவுல செஞ்சிருக்கிறாரு. இருந்தும் தமிழ்நாட்டு காவல்துறை அதை கண்டுக்கல. ஏன் அரசே அவருக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து, அதுவும் எப்படி பாருங்க, அயலக அணி அப்படின்னா அப்பதான் வந்து சர்வதேச அளவுல வந்து கடத்த முடியும். அதற்கான பொறுப்பாக சில நிர்வாகிகளை வந்து இவங்களே ஊக்கப்படுத்துறாங்களா, இல்ல அப்படிப்பட்டவர்கள் இங்க வந்து அடைக்கலம் ஆயிட்டாங்களான்னு தெரியல.
எங்க இருந்து எங்க இருக்கு பாருங்க நெட்வொர்க். மணிப்பூர்ல இருந்து இலங்கைக்கு யார் சம்பந்தப்படுறா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பாளர்கள். அப்ப இந்த அரசு எதை நோக்கி செல்லுது? இப்ப ஊடகங்கள் சொன்னது, சமூக ஆர்வலர்கள் சொல்வதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாகுது. இப்ப நமக்கு என்ன சொல்ல வரோம்னா, இது இளைய தலைமுறை கெடுக்குதா கெடுக்கலையாங்கிறதெல்லாம் நீங்களே முடிவு செய்யுங்க. அது நம்ம சொல்லல. யாரெல்லாம் இந்த போதைப் பொருள் கடத்தல்ல யாரெல்லாம் கைது செய்யப்படுறாங்க மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவுல இருந்துன்றதையும் நீங்களே அதையும் முடிவு பண்ணுங்க. நம்ம சொல்றது, இந்த அரசிடமிருந்து இந்த அரசை நீங்க மாத்துவீங்களோ இல்லையோ அது தெரியாது, இந்த மக்களை காப்பாத்துவீங்களோ இல்லையா அதுவும் நமக்கு தெரியாது, இந்த சமுதாயத்தை காப்பாத்துவீங்களா இல்லையா அதுவும் நமக்கு தெரியாது. ஆனா ஒவ்வொரு பெத்தவங்களுக்கு நம்ம சொல்றது, உங்க பிள்ளைகளை பாதுகாத்துக்கோங்க. இது திராவிட மாடல் அரசு இல்லைங்க, இது போதை மாடல் அரசு. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.